தசாவதார பாடல். ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஆதியாம் ஆதியும் அநாதியாகி ஆதி மூல பொருளுமாகி ஆலிலையில் பள்ளி கொண்ட ஆதி மூலமே. பக்தர்களை காக்க வேண்டு பத்து வித வேடம் கொண்டு பல உலாவும் லீலை செய்த புண்ணியமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. மச்சமாகி நீரில் மூழ்கி மறைகள் நான்கும் தூக்கி வந்து மாபெரும் பணியை செய்த மாயமூர்த்தியே. மூழ்கி மறைந்த மந்திரகிரியை மத்தாக்கி கடல் கடைய முங்கு முதுகில் சுமந்து நின்ற முரளி மோகனா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. பன்றியாக ரூபம் கொண்டு பாதாளத்தில் புகுந்து சென்று பூமிதனை தூக்கி வந்த புண்ணியமூர்த்தியே. சின்னஞ்சிறு பக்தன் வாக்கை சத்தியமாக்கி காட்ட வேண்டி சபையில் தூணில் சாடி வந்த சத்தியமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அகில மண்டல அகில மண்டலத்தையும் ஆடி இரண்டால் அளந்து பின்பு அரசன் தலையில் அடியை வைத்த ஆதி தெய்வமே. பரசுதனை கையில் கொண்டு பரமன் ராமன் எதிரில் வந்து பத்மநாபன் தனுசை தந்த பார்கவநாமா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. மமதை கொண்ட ராவணனை மூலமுடன் அழிக்க வேண்டு மானிடராய் அவதரித்த மாயமூர்த்தியே. அண்ணனாகி சேவை செய்ய ஆர்வமுடன் கலப்பை ஏந்தி அரும்பனைகள் பலவும் செய்த ஆதி ஜோதியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. கர்வம் கொண்ட கம்சன் தன்னை கூட்டுடனே அழிக்க வேண்டி கிருஷ்ணாவதாரம் செய்த கருணாமூர்த்தியே. கலியுகத்தில் கஷ்டம் போக்க குதிரை மீது ஏறி கொண்டு கல்கியாக வரப்போகும் காக்கத்த ராமா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. கலியுகத்தில் மக்களுக்கு கைவல்யம் கையில் தந்திட குருவாயூர் கோயில் கொண்ட கிருஷ்ணமூர்த்தியே.
ஆணவத்தால் அறிவிழந்து அகந்தை கொண்ட எந்தனுக்கு அறிவையூட்டி ஆதரிக்கும் ஆதி தெய்வமே. ஓம்நமோ நாராயணாய ஓம்நமோ நாராயணாய ஓம்நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. பண்ணும் பாட்டும் அறியாத பித்தன் என்னை பாட வைத்து பக்தனாக்க பாடுபடும் புண்ணியமூர்த்தியே. நாமும் நம்பி செல்பவர்க்கு நற்கதையை தருவேன் என்று நாமம் சொல்லி சத்தியம் செய்த நிகம வேதியனே. ஓம்நமோ நாராயணாய ஓம்நமோ நாராயணாய ஓம்நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. நாமம் சொல்லும் இடத்தினிலே நித்திய வாசம் செய்வேன் என்று நாரதற்கு உறுதி தந்த நித்திய வஸ்துவே. பூர்ணாவதாரம் கொண்டு பதினாறு கலைகளையும் கொண்டு புன புவனபுரம் வந்தடைந்த பூர்ண ரூபனே. ஓம்நமோ நாராயணாய ஓம்நமோ நாராயணாய ஓம்நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நமோ.